மகாநதி சீரியலில் இப்போ விஜய் காவேரி வீட்டுக்கு வராரு. அங்கே காவேரியோட ஃபோட்டோ கீழே கிடக்கு. ஸோ அதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காரு. எங்கடி போனேன், உன்னை நான் எங்கடி தேடி வருவேன், என்னை விட்டு நீ போக மாட்டே அப்படின்னு சொல்லி நினச்சேனே, ஆனால் போயிட்டே காவேரி, நீ இல்லாதது எனக்கு நரகம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த வீடும் நானும் ஒன்று தான், இந்த வீட்லேயும் எதுவும் இல்லை, என் மனசுலேயும் ரொம்ப வெறுமையாக இருக்குது காவேரி, என்னால் தாங்க முடியல, என்னை விட்டுட்டு போகிறதுக்கு உனக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு, இந்த அமைதியை என்னால் தாங்கிக்கவே முடியல காவேரி, உனக்கு தைரியம் இருக்கா என்னை விட்டுட்டு போகிறதுக்கு, நீயும் ஆனால் அங்கே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்ப அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ கூட நீ என்னை நினச்சிட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. பட் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்போ வந்து எங்கடி போன காவேரி, உன்னை நான் எங்கே தேடுவேன், கண்டிப்பாக நானாக உன்னை நான் தேடி வருவேன், நீ வந்து எதுவுமே என்கிட்ட சொல்ல வேணாம், நானே வரேன், உன்னை தேடி வரேன், நான் வந்து உன்னை பிரிஞ்சு இருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் மனசில் நினைக்கிறாரு. இந்த பக்கம் காவேரி வந்து சென்னையிலே இருந்து உங்களெல்லாம் நிம்மதியாக வச்சுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் என்னால் இன்றைக்கி உங்கள் நிம்மதியெல்லாம் போச்சே, அதை நானே கெடுத்துட்டேனே அம்மா, இனிமேல் உன்னை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேம்மா, நான் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க அம்மா தூங்குறத பார்த்து காவேரி நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி கண் முழிச்சு பார்க்கும்போது விஜய் பக்கத்தில் இருக்காரு. என்னடி ஆஃபீஸ் வர்றதுக்கு உனக்கு ஐடியாவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு என்ன அழகாக நீங்கள் வந்து இருந்துட்ட, நீ இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன்னு உனக்கு தெரியாத காவேரி அப்படிங்கும்போது, நீங்கள் எப்படி இப்படி இங்கே அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இது என்னடி பெரிய கோட்டையா, என்னால் வர முடியாதுன்னு நினச்சியா, எத்தனை பேர் எதிர்த்தாலும் சரி எல்லாத்தையும் மீறி என் பொண்டாட்டியை பார்க்க கண்டிப்பாக நான் வருவேன், அதுதான் உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்து பார்க்கறதுக்கு பதிலாக இங்கே இருந்துரு அப்படின்னு என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு காவேரி கேட்க, அதுக்கு விஜய் ஏன் உனக்கே தெரியாதா, நீ விட்டுட்டு போக மாட்டேன்னு நினச்சேன் அப்படின்னு. ஓஹோ, நீங்களா எதுவும் சொல்ல மாட்டீங்க, நாங்களா நீங்க நினைச்சதை புரிஞ்சு நடந்துக்கணும், அப்படி ஏதாவது பண்ணா ஏண்டி இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்பீங்க அப்படின்னு காவேரி சொல்லிட்டு முறைக்கிறாங்க. ஸோ அப்போ விஜய் வந்து ஆஹா என் பொண்டாட்டி வந்து முறைக்கும் போது எவ்வளோ அழகா இருக்கா, என் பொண்டாட்டி ஒரு அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ண வராங்க. ஸோ இப்போ வந்து காவேரி பிடிச்சு தள்ள, ஓ நீ வேற எங்கே எதிர்பார்க்குற, எங்கெல்லாம் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் நான் என் பொண்டாட்டிக்கு அழகாக முத்த கொடுப்பேன், கன்னத்தில் கொடுக்கவா எங்கே கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப அழகாக வந்து காவேரி கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்காரு. தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி சரி இப்போ என்ன பண்ண போறீங்க, காவேரிக்கு சரியானது வெண்ணிலா எப்படி இருக்கா அப்படின்னு காவேரி வந்து கேட்குறாங்க. இப்போ எதுக்கு பேசுகிற, நம்ம ரெண்டு பேரை பற்றி தானே நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ இப்போ எதுக்கு வெண்ணிலாவை பற்றி பேசுகிற, ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ ஏன். சரி சரி வெண்ணிலாவுக்கு சரியான உடனே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிக்கிறாங்க. ஏ தேவையில்லாமல் வெண்ணிலாவை பற்றி பேசாத, தேவையில்லாமல் வெண்ணிலா உள்ளே இழுக்காத, அவளுக்கு சரியானோன்னு நானே அவளை அனுப்பி வச்சிடுறேன், புரியுதா அப்படின்னு விஜய் சொல்லிட்டு சிரிக்கிறாரு. திரும்பவுமே காவேரி ஹக் பண்ணிக்கிறாரு. என்னடி எப்போ வர, வா போகலாம், நீ இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன்னு உனக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி பேசுறாரு. கண்ணத்தை பிடிச்சு கிள்றாரு.
சத்தியமாக நான் சொல்கிறேன், உனக்காக என்ன வேணால் செய்வேன். இப்போ வெண்ணிலா வந்து சரியானோன்னா வீட்டுக்கும் அனுப்பிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்டிக்காக பார்த்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயோ போதும் விஜய், நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்தும்போது டக்குன்னு முழிக்கிறாங்க. எல்லாமே கனவாக இருக்குது, ஐயோ எல்லாமே கனவு தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. என்ன விஜய், நீங்கள் தான் இங்கே இல்லை, பட் உங்களை நினச்சிட்டே தான் நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது ச்சே எப்படா விஜயும் காவேரியும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு தான் நமக்கே நினைக்க தோணுது. சீக்கிரமே சேர்ந்தா நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி.